சரண பவ அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஏப்ரல் மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு ஐந்து கிரகம் நம்மளுக்கு மிரட்டல் விடுத்து கொண்டிருக்குது இந்த ஐந்து கிரகங்கள் நமக்கு ஆட்டத்தை காட்டுமா இல்லை அடித்து ஆடி களம் இறங்கணுமா இல்லை அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு டைட்டில் வைக்கலாம் ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஐந்து கிரக கூட்டணி கால சக்கரத்தின் பனிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து சூரியன் சுக்ரன் புதன் சனி ராகு இந்த கூட்டணி பன்னீர் ராசிக்கு எப்படிப்பட்ட படங்களே அழிக்க வருக்குதுன்னு பார்க்க வரக்கிறோம் இதில் புதன் வந்து இந்த மாதம் மூன்றாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருவார் சுக்ரன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி வக்ரன் நிவர்த்தி அடைஞ்சிடுவார் செவ்வாய் மாத ஆரம்பத்தில் அவர் மிதுனத்தில் இருப்பார் ரெண்டாம் தேதியே உடனே வந்து கடகத்தில் வந்து அமர்ந்து விடுகிறார் கேதே கேதுராக நம்மளுக்கு கண்ணியில் இருக்கிறார் சந்திரன் நமக்கு மேஷத்தில் உதயமாயிடுவார் சு பரணியுடைய சாரத்தில் சூரியன் இந்த மாதம் பதிமூணாம் தேதி மேஷத்திற்கு அமர்ந்துருவார் குரு ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார் இப்போ இந்த குரு சுக்ரன் பதிரிவர்த்தனை அதுவும் ஸ்ட்ராங்காக வந்து நம்மளுக்கு பலனை கொடுக்க போகுது இந்த காலகட்டம் மே சூரியன் ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் இந்த மாத பிற்பகுதியில் ஸ்தானபலம் அடைகிறார் உச்சநிலை அடைகிறார் நீ கவலைப்படாதப்பா உன நான் பார்த்துக்கிறேன்ப்பா உனக்கு ஒன்றுன்னா ஓடியாந்துடுறப்பா அப்படின்னு நம்ம சொல்லிட்டனாலே அங்கே வந்து சூரியன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகிடும் ஆண் பெண் இருவருக்குமே குறிப்பாக ஆணுக்கு சூரியன் பலமா இருக்கணும் யார் எழுந்து நிற்கணுனாலுமே சூரியன் பலமா இருக்கணும் உடலில் உள்ள அனைத்து எலும்புகளுக்கும் காரகன் சூரியன் அதனால அந்த ஆன்ம காரகன் பலமா இருக்கணும்னா அடுத்தவங்களுக்கு தைரியம் கொடுத்துட்டாலே போதும் இயல்பாக சூரியன் ஆக்டிவேஷன் ஆயிடுவார் இந்த கோள்கையின் கோள்கா கோச்சார நிலையாலும் இந்த ஐந்து கிரக கூட்டணி என்ன மாதிரியான செயல்பாடுகளை இந்த பன்னிரண்டு ராசிக்கும் தரவிருக்குது என்பதை பார்க்கவிருக்கிறோம் பதிவினை முழுமையாக கேளுங்க ஸ்கிப் பண்ணாதீங்க இதில் சொல்லியிருக்கிற எளிமையான வழிபாடுகள் வாழ்வியல் செயல்பாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் ராசி அகனத்திற்கான படங்களை காண இருக்கிறோம் இந்த ஏப்ரல் மாதம் எப்படி கடந்து வரலாம் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அதிக கவனமாக கடக்க வேண்டும் ஏன்னா ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரக கூட்டணி இருக்கும் செவ்வாயும் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இடத்துல போய் வந்து நீசம் ஆயிடுவார் குருவு மூன்றாம் இடத்துலயும் இருக்கிறார் இந்த காலகட்டம் ஜென்மசனியும் உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு அப்ப தலையில வந்து ஏற்கனவே ஒரு சின்ன வெயிட் இப்ப அதோட வந்து நிறைய கிரகங்கள் சேர்ந்துருக்குது அனைத்து விஷயங்களிலும் கொஞ்சம் கவனம் அதிகம் தேவை தொழில ஒரு அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனம் வேண்டும் மாணவர்கள் தேவையில்லாத ஒரு பழக்க வணக்கத்துக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிடுவீங்க உங்களை வந்து மீட்டு கொண்டு வருவது கஷ்டம் எந்த வயதில் இருப்பவங்களுக்கும் ஒரு தசா ராகு புத்தி ராகு அந்தரம் அப்படி மூன்று எட்டுக்குரியவர்கள்லாம் தொடர்பு கொள்றாங்க அப்படின்னும் போது ரொம்ப கவனமாக குழந்தைகள்லாம் இந்த காலகட்டம் பார்த்து கொள்ளணும் இந்த மீனராசி இருக்கக்கூடிய இந்த ஒரு பதினோரு வயதுல இருந்து நம்ம வந்து ஒரு காலேஜ் முடிக்கிற வயசுல இருக்கிற வரைக்கும் இருபத்தி மூன்று வயது வரைக்கும் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் தவறான ஃப்ரெண்ட்ஷிப் போய் நுழைஞ்சிடாம தசாபுதிகள் சிறப்பு இல்ல அனைவருமே கவனமாக இருக்கணும் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரவுண்ட் தேர்ட் ரவுண்டு இருக்குது இல்லையா அதெல்லாம் அதனால ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லாம் இப்ப டெஸ்டிங் டைம்னு சொன்னோம் செகண்ட் ரவுண்ட்ல இருக்கிறவங்களுக்குலாம் நல்லா ஒன்னா சொல்கிறது போராடி ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் தேர்ட் ரவுண்ட்ல இருக்கிறவங்களாம் ரொம்ப எதையும் எதிர்பார்க்காம அப்படியே கிருஷ்ணாராமா கோவிந்தா ஒரு அறுபது வயது கடந்துட்டோம் அப்படின்னா அப்படியே வந்து பொறுமையா வந்து நீங்க இந்த காலகட்டம் கடந்து வரணும் வந்து சொல்லியாச்சு பெண்களுக்கு உங்களுக்கு மன அழுத்தமும் உடல் சோர்வும் அதிகம் காணப்படும் நீங்க அதையெல்லாம் கடந்து வருவதற்கு இறை வழிபாடும் இறைவனின் திருநாமங்களையும் நீங்க வந்து எப்பவும் உச்சரிக்கணும் பெண்கள் மட்டுமல்ல அனைவருமே கோழல் பதிகத்தையும் நம்ம வந்து கந்தல் அரங்காரத்தையும் நம்ம வந்து டெய்லியும் முப்பத்தெட்டாவது பாடல நாலெண் செய்யும் வினைதான் எண் செய்யும் நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூத்தன் செய்யும் குமரேஸ்வரர் தாழும் சிலம்பம் சதங்கையும் தங்கையும் சண்முகம் தோழும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுனே அந்த வந்து சொல்ல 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 நமக்கு நவக்கிரகங்களும் நமக்கு வந்து பாசிட்டிவ்வாக ஆக்டிவேட் ஆகிடும் எல்லா விதமான சுப நிகழ்விற பேச்சுவார்த்தை மற்றபடி விஷயங்கள்லலாம் கொஞ்சம் பொறுமையாக கடைபிடிங்க பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் போன்ற விஷயங்களில் அதிகவனம் குழந்தைங்க விஷயத்துல ரொம்ப வந்து கண்டிப்பு காட்டாமல் அப்படியே வந்து அன்போடு அரவணைத்து அவர்களை வந்து வழிநடத்தி செல்வது இந்த காலகட்டம் வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இந்த காலகட்டம் வண்டிகளை பிரயாணம் செய்கிறது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவைன்னு ஆச்சு இந்த காலகட்டம் வந்து நமக்கு ஒரு அஜீர்ண சம்பந்தப்பட்ட கோளாறு பாத வலி கை கால் மூட்டுக்கால் முழங்கால் வலி அதே போல ஷோல்டர் பெயின் தலை பாரமா இருக்கிறது இதெல்லாம் வந்து இருக்கும் பேக் பெயின் கண்டிப்பா வந்துடும் ஸ்பைனல் கார்டில் பிரச்சனை ரொம்ப வண்டி ஓட்டி இதுவா இல்லையா ஆனால் கால்சியம் சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லெய உணவில் அதிகம் பயன்படுத்திக் கொள்வது ஆவில் வேக வைத்த உணவுகளை உண்பது ஸ்பைசி காரம் பொருட்கள் எல்லாம் தவிர்த்து கொள்ளணும் நடைப்பயிற்சியை மேற்கொள்ளணும் இப்ப வந்து டெய்லியும் எக்ஸசைஸ் மேற்கொள்ளணும் எல்லா விஷயங்களையும் இந்த மாதத்துல வந்து இருப்பதை வைத்து கடந்து அப்படியே வந்து விடணும் எப்படி இருக்கணும்னா அமைதியா நிதானம் ஒருமை கவனம் பொறுப்புணர்வு இதோட வந்து அதிக விழிப்புணர்வாக கடந்து வந்தோம் இந்த பிசினஸ்ல போய் முதலீடு பண்ணிடுறேன் இந்த ஷேர்ஸ் வாங்குறேன் லாட்ரி சீட்டு இதெல்லாம் போயிட்டு இந்த அதிர்ஷ்டத்துல போய் தொழில்களில் போய் முதலீடு பண்ணிடுறேன் அப்படின்லாம் நீங்க போய் எதிலையும் வந்து நீங்க உங்களை அறியாமல பெரு தொகையோ எதிலையோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடக்கூடாது தசாபுதிகள் சிறப்புனா மேலும் அதிகவனமாக கடந்து வந்துடணும் மீனத்திற்கு இந்த மாத பலனே கவனம் அதிகவனம் அப்படின்னு சொல்லியாச்சு நிறைய மெடிடேஷன் யோகா பண்ணுங்க யோகா பண்ண பண்ண உங்களுக்கு வந்து அந்த ஒரு ஸ்ட்ரெஸ் எல்லாம் குறையும் ஒரு ஆஸ் ஆஸ்பிரேஷன் மைண்ட் எல்லாம் நீங்கிடும் நம்மளுக்கு வந்து ஒரு தேவையில்லாத சிந்தனைகள் ஒரு முடிவெடுக்கும் இதுல இருக்கிற அந்த குறைகள்லாம் நீங்கி உங்க வாழ்க்கையும் வந்து நீங்க சிறப்பா கடந்து வந்துடலாம் நல்ல பலன்களையும் நீங்க பெற்றுக்கொள்ளலாம் மீனராசி அன்னக்கார அன்பர்கள் எந்த விஷயத்தையும் மனதுக்கும் மண்டைக்கும் எடுத்துட்டு போவாதீங்க அதே போல வார்த்தைகள்ல ரெண்டு தடவை வார்த்தைகள் அப்படி இல்லைன்னா மௌனம் சொல்லிட்டு பேசாமல் இருந்துருங்க இந்த காலகட்டம் நீங்கள் எதை சொன்னாலும் அதில் வந்து ஒரு பெரிய குற்றம் குறைகள் இருப்பதாக மற்றவங்க கண்டுபிடிப்பாங்க தேவையில்லாத பிரச்சனைகளையும் உருவாயிடும் நம்ம நல்லா தான் சொல்ல போவோம் அதில் வந்து அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு பூதாகாரமாக வெடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது வாக்குவாதங்களை தவிர்த்து விடுங்க ஆர்குமெண்ட்டை தவிர்த்து விடுங்க கணவன் மனைவி கூடிய நிறைய கருத்து மோதல்கள் அதையெல்லாம் கலைந்து நீங்கள் வந்து விட்டு கொடுத்து போயிடுங்க விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை அதனால் இந்த கால ஏற்கனவே நிலையை மேற்கொள்ளணும் அப்படின்ட்டு எல்லாம் இறைவா உனக்கே சமர்ப்பணம் கிருஷ்ண அர்ப்பணம் சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கடந்து வந்துருங்க முடிந்தவர்கள் சிவ வழிபாடு எவ்வளவு எவ்வளவு செய்ய முடியுமோ செய்யுங்க செய்ய நம்மளுடைய கந்தர் அலங்காரத்தில் வரக்கூடிய உம் முப்பத்தெட்டாவது பாடல் நாளினி செய்யும் அந்த பாடலை பாடுவது அதே போல மேல் மாறல் படிப்பதெல்லாம் உங்களுக்கு அருமையான பாடல்களை கைமேல் கிட்டும் மீன ராசி லக்னக்காரன் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த காலகட்டம் பன்னீர் ராசிகளும் வந்து என்ன அன்னதானம் பண்ணுறதை தாராளமாக பண்ணுங்கள் வாயில்லா ஜீவன்களுக்கு வந்து தாராளமாக உங்களால் இயன்ற உதவிகளை செய்யுங்கள் இல்லை அந்த மாதிரி இருக்கிற அமைப்புகளுக்கு நிதி உதவி பண்ணிடுங்க முதியோர் இல்லங்கள் தூய்மை பணியாளர்கள் துப்புரவு பணியாளர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகள்லாம் தாராளமாக செய்யுங்க ஏன்னா சனி இருக்கக்கூடிய இடம் பன்னிரெண்டாம் இடம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணுறீங்களோ தேவையில்லாத விரயங்கள் நம்ம மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுலாம் ரொம்ப குறையும் அனாவசிய செலவு குறையும் இந்த மாதிரி நல்ல காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷமாக செலவு பண்ணிடலாம் அதே போல் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் வேப்பெண்ணெய் இழுப்பெண்ணெய் நெய் விளக்கெண்ணெய் போட்டு அந்த ஆறு தீபம் எழுத்து சொல்லியிருப்பேன் இல்லையா அதை டைம் கிடைக்குதோ நம்ம வாசலையே எழுத்தலாம் ஷர்போன தீபம் வாசலையை எழுத்துலாம் நடுவில் நெய் தீபமும் ஏற்றலாம் இல்லை முருகர் படம் இருந்தாலும் வைக்கலாம் இந்த மாதிரி ஏற்றி வழிபடும்போது உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனையும் தீரும் இந்த வேப்பெண்ணெல்லாம் உத்தி எழுதும்போது வாசலை எழுத்துங்க வீட்டில் எழுதும் போது ஒரு சுட்டு ரெண்டு சுட்டு அந்த காமாட்சி மணவரையே கூட நீங்கள் போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் கோயிலில் நிறைய உதிரியாக எலிமிச்சம்பளத்தை வாங்கிக் கொடுங்க வெற்றிக்கனி முப்பத்தி மூணு எலுமிச்சம்பழம் குலதெய்வ கோயிலில் ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்கும பாக்கெட்டோடு தாராளமாக கொடுத்து வரும்பொழுது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்களை காணலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் இந்த காலகட்டம் வந்து அனைவருமே நிறைய எவ்வளோக்கு எவ்வளோ பழைய ஆலயங்களுக்கு சிவாலயங்களுக்கோ இல்லை இறை வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள் அந்த ஆலயங்களில் சென்று அமருங்க ஏன்னா அந்த பிரமேடு வைடு முழு பலன்களும் ஆலயத்தில் அந்த கோபுர அமைப்பு மாதிரி இருக்கக்கூடிய நம்ம கருவறை வளாகம் இல்லை கோயிலை சுற்றி வளாக அந்த ஆகர்ஷண சக்தி அப்படியே இருக்கும் அந்த ஆகர்ஷண சக்தி நம்ம உடலில் உள்ள உயிர் சக்தியோடு இணையும்பொழுது மிக சிறப்பான பலன்களை நீங்கள் கண்கூடாக பெற்றுக்கொள்ளலாம் அன்பர்கள் வந்து பதிவினை முழுமையாக கேளுங்கள் தாங்கள் கேட்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினருக்கும் பகிருங்க மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து வெளிவெற்றுக் கொள்வது ஆதித்ய சுவர்ணட்சுமி ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துபடி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் எண்ணியல் படி பெயர் வைத்துக் கொள்ளலாம் பிறந்த குழந்தைகளுக்கும் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பயிர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம் சுபமூர்த்த நாட்களும் குறித்து கொடுக்கப்படும் இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்